பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை குறித்ததான விழிப்புணர்வு நம்ம பதிய போகிறோம் அப்படின்னா, நாய்கள் குறித்ததான விழிப்புணர்வு தான். நாய்கள்னா உண்மையிலே நாலு கால் உள்ள நாயைத்தான் சொல்கிறேன். நீங்கள் வேற எதுவும் நினச்சிடாம கொள்ளையடிக்கிற, லஞ்சம் வாங்குற அந்த மாதிரி ஜீவன்களை நினச்சிடாதீங்க. பொதுவாகவே வந்து நம்ம தெருவில் சுற்றி தெரியக்கூடிய நாலு கால் ஜீவன், ஐந்தறிவு ஜீவனை குறித்து நம்ம சொல்கிறோம். அதை குறித்த ஒரு விழிப்புணர்வு நம்ம பண்ண வேண்டிய தேவை இருக்குது. நகராட்சி, மாநகராட்சி இந்த மாதிரி முக்கியமான பகுதிகளில் தெரியக்கூடிய நாய்களுக்கு கருத்தடை செய்வதற்கான ஒரு திட்டமானது நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சியில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. அது தொடர்பாக கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த விலங்கின நல ஆர்வலர் அன்பு தம்பி சேலத்தில் சுபியான் அப்படின்னு ஒரு தம்பி இருக்காப்புல. அந்த தம்பியை நம்ம சந்திக்கும் போது அவர் நிறைய விஷயங்களை நம்மகிட்ட பகிர்ந்து கொண்டார். நம்ம சேலத்துக்கு போயிருக்கும்போது அவரை நேரடியாக சந்தித்தோம். அவரை சந்திச்சு கூட நம்ம ஒரு பேட்டி கூட நம்ம எடுத்திருந்தோம். அந்த வீடியோ லிங்க் கூட இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் தாரேன், பாருங்க. டவுனில் வந்து நாய்களை கட்டுப்படுத்துவதற்கான நடைமுறை என்பது இதுதான். சரி, ஓகே. இப்போ கிராமப்புறங்களில் எங்கே பார்த்தாலும் தெரு நாய்கள் வந்து அதிகமாகிடுச்சு. வீட்லேயும் நாய்கள் வளர்க்குறாங்க, அதே மாதிரி தெருவுலையும் நாய்கள் வந்து அதிகமாக தெரியுது. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லேயே ஒரு நாய் 3 பேரை வந்து கடிச்சிருச்சு. எங்கள் வீட்டில் வளர்த்த கன்றுக்குட்டியையும் கூட அந்த நாய் கடிச்சிருச்சு. வேற வழியே இல்லாமல் அந்த கன்றுக்குட்டியை வளர்க்க முடியாமல் அந்த கன்றுக்குட்டியை விற்றுட்டோம். இந்த மாதிரி தெருவில் போகக்கூடிய நாய் வெறி கொண்டு இந்த மாதிரி செயல்களை செய்யக்கூடியது அங்கங்கே வந்து நம்ம செய்திகளை பார்க்க முடியும். சென்னையில் கூட சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 பேருக்கு மேலே தொடர்ச்சி ஒரே நாய் கடிச்சிருக்கு. அதே மாதிரி ராமநாதபுரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளை வந்து ஒரு 4-5 நாய் சேர்ந்து வந்து கடிச்சு பிரச்சனை ஏற்படுத்திருக்கு. இந்த மாதிரி நம்ம அங்கங்கே இந்த இன்சிடென்ட்டுகள்லாம் நம்மளால் பார்க்க முடியும். நிறைய இந்த வீடியோக்கெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஒரு தெருவில் ஒரு பையன் விளையாட போகும்போது ஒரு 4 நாய் சேர்ந்து அந்த பையனை கடிச்சு குதறின அந்த சம்பவம்லாம் நான் வீடியோவில் பார்த்தேன். இப்போ அந்த நாய்களை கட்டுப்படுத்துவதற்கு சட்டமன்றம் இருக்குது அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. தமிழ்நாடு ஊராட்சிகள் விதிகள் அப்படின்னு சொல்லிட்டு 1999ல சில நிறைய விதிகள் உருவாக்குனாங்க. அதுல அரசாணை நிலையன் 202 ஊரக வளர்ச்சித்துறை மூலம் வெளியிடப்பட்ட அந்த அரசாணையில கிட்டத்தட்ட ஒரு 12 தலைப்புகள் கீழே வந்து குறிப்புகள் சொல்லியிருக்காங்க. இதுல பிரிவு 3ல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு நாயை வளர்ப்பதற்கு வளர்க்கிறவங்க கட்டாயமாக கிராம ஊராட்சியில உரிமம் பெறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த உரிம கட்டணமாக பார்த்தீங்கன்னா, அதாவது 6 மாசத்துக்கு ஒரு முறை அரையாண்டுக்கு 10 ரூபாய் கட்டணம் செலுத்தணும். அப்ப வருஷத்துக்கு 20 ரூபாய் வந்து ஒரு நாய் வளர்க்கணும் அப்படின்னா கட்டணம் செலுத்தணும். இப்ப இந்த உரிமம் பெறாம நாயை வளர்த்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சட்டத்தை மீறிட்டாங்கிற ஒரு கணக்குல கிராம ஊராட்சி வந்து நோட்டீஸ் விடலாம். நோட்டீஸ் விட்டு அவங்கள்ட்ட விளக்கம் கேட்கலாம். அந்த விளக்கத்துக்கு அவங்க ஒரு மாசத்துக்குள்ள பதில் சொல்லி ஆகணும். அப்படி ஒரு மாசத்துக்குள்ள அவங்க வந்து இந்த உரிமத்தை கட்டாம உரிமத்திற்கான தொகையை செலுத்தாம இருந்தா ஒரு நாளைக்கு 50 ரூபாய் அவங்களுக்கு வந்து பெனால்ட்டி போடலாம் அப்படிங்கிறத இந்த சட்டம் சொல்லுது. என்னடா அது, இவ்வளவு நாள் அந்த சட்டத்தை பத்தி ஒண்ணுமே தெரியல அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கலாம். உண்மையிலே கிராம ஊராட்சியாக இருந்தாலும் அதற்கென்று ஒரு தனி பதிவேடை பராமரிக்கணும்னு சொல்லி இந்த ஊராட்சி தமிழ்நாடு ஊராட்சி விதி 1999 அரசாணை நிலை எண் 202 மிக தெளிவா வந்து சொல்லுது. இதற்கென்று ஒரு பதிவேடு வந்து பராமரிக்கணும். யார் யாரெல்லாம் ஊர்ல நாய் வளர்க்குறா, அவங்களோட பேரு, அவங்களோட ஃபோன் நம்பர், அவங்களோட அட்ரஸ் எல்லாத்தையும் வந்து அந்த பதிவேடுல எழுதி வைக்கணும். கரெக்டாக 6 மாசத்துக்கு ஒரு தடவை வந்து நாய்க்கான உரிமை தொகையை அவர் செலுத்துறாரா, அது தொடர்பாக வந்து பதிவேடுகள் வந்து பராமரிக்கணும் அப்படின்னு இந்த சட்டத்துல சொல்லப்பட்டிருக்கு. சட்டம் சட்டமாக தான் இருக்கு, அது நடைமுறையில இருக்கா அப்படிங்கிறத நம்ம இனிமே தான் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கு. நம்ம தகவல் பெறும் உரிமை சட்டத்தை கையில் எடுத்து இந்த அரசாணையை வந்து சரியாக ஒவ்வொரு கிராம ஊராட்சியும் நடைமுறைப்படுத்துறாங்களா அப்படிங்கிற ஒரு கேட்க வேண்டிய சூழல் இருக்கு. சரி, இப்ப வீட்டுல வளர்க்கக்கூடிய நாய் யாரையாவது ஒருத்தவங்களை கடிச்சிருச்சு அப்படின்னா அந்த முழு பொறுப்பையும் அந்த வீட்டுல வளர்க்குற அந்த உரிமையாளர், அந்த நாயோட உரிமையாளர் தான் ஏத்துக்கணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி இப்போ ஒரு நாய் வெறி பிடிச்சிருச்சு, அந்த நாய் வந்து யாருமே வளர்க்கல, தெருநாயா சுத்தி தெரியுது அப்படின்னா ஊராட்சி நிர்வாகம் அந்த நாய் மீது என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த நாயை அழிக்க முடியும். அந்த நாயை வந்து வெறி பிடிச்சிருச்சுன்னு ஒரு கணக்குக்கு வந்தாச்சுன்னா ஊராட்சி நிர்வாகம் வந்து முன் வந்து அந்த நாயை வந்து அழித்து விட முடியும் அப்படின்னு ஒரு சட்டம் வந்து சொல்லுது. அதாவது நம்மளோட உடல் நலத்தை பேணி காப்பதற்காக 1939ஆம் ஆண்டு ஒரு சட்டம் இயற்றுறாங்க. அந்த சட்டத்துல பிரிவு 79(1) கீழே இந்த மாதிரி வந்து தெருநாயை வந்து வெறி பிடிச்சிருச்சு அப்படின்னா மக்களுடைய நலன் கருதி அந்த நாயை அழிக்கிறதுக்கு ஊராட்சி நிர்வாகத்திற்கு உரிமைகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால ஊராட்சி நிர்வாகம் நாய்களை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சா தாராளமாக கட்டுப்படுத்துவதற்கு அதற்கென்று தனி உரிமை இருக்கிறது என்பதை இந்த சட்டம் வந்து வலியுறுத்துகிறது. இதே போல நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சிகள்ல வந்து நாய்களை வளர்ப்பதற்கு உரிமம் பெற வேண்டிய கட்டாயம் இருக்கும். கண்டிப்பா அந்த ஒரு சட்டத்தையும் நம்ம கண்டிப்பா தேடி பிடித்து கண்டிப்பா நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம அதை குறித்து நம்ம தெளிவா சொல்லுவோம். ஒவ்வொரு கிராம ஊராட்சியிலும் நாய் வளர்க்குறவங்க உரிமம் பெற வேண்டும் அப்படிங்கிற ரூல்ஸை இன்னைக்கு நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த விதி, அதாவது தமிழ்நாடு ஊராட்சிகள் விதி 1999 அரசாணை நிலை எண் 202 உங்களுக்கு வந்து பிடிஎஃபாவே இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். உறவுகள் எடுத்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். நீங்க கூட தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி உங்க கிராம ஊராட்சியில எத்தனை பேர் நாய்களுக்கு உரிமை பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு கேளுங்க. நாய்களுக்கு உரிமை கட்டணமா எத்தனை பேர் வந்து செலுத்திட்டு இருக்கிறாங்க, நாய்களுக்கு உரிமை பெறாதவங்களுக்கு எத்தனை பேருக்கு நீங்க ஃபைன் அடிச்சிருக்கிறீங்க, இது மாதிரி ஒரு 5-6 தகவல்களை கேட்டு நீங்க தகவல் பெறும் உரிமை சட்டத்தை நீங்க அனுப்புனீங்க அப்படின்னா அப்பதான் அந்த பதிவேடை தேடி எடுப்பாங்க. நிறைய கிராம ஊராட்சிகள் அந்த பதிவேடு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. இப்பெல்லாம் யாரு நாய்க்கு உரிமை வாங்குறா, எங்க இருந்த ஒரு நாய்க்குட்டி தூக்கிட்டு வந்து அவன் இஷ்டத்துக்கு அவன் வீட்டுல வளர்த்துக்கிட்டே இருக்கான். அது போற வரவங்களுக்கு பூரா விரட்டுது, போற வரவங்க கடிச்சா கூட கேள்வி கேட்கிற கூட ஆள் இல்லாத நிலைமை தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கட்டுப்படுத்தணும், தடுக்கணும் அப்படின்னு நினைச்சா சட்டத்தை கரெக்டாக மெயின் பண்ணி ஒவ்வொரு நிர்வாகமும் கடைபிடிக்க வேண்டிய தேவை இருக்கு. மக்களும் சட்டத்தை மதித்து நடக்க வேண்டிய தேவை இருக்கு. அப்பதான் இந்த நாய்களை வந்து இந்த நாய்கள் வந்து ரொம்ப அவசியமான ஒன்று தான், நான் அதை மாற்றுக்கிறது கிடையாது. வீட்டுக்குள்ள திருட வராமல் பாதுகாக்கிறதுலேருந்து நம்ம உடைமைகளை பாதுகாப்பதற்கு நாய்கள் வந்து உண்மையிலேயே நம்மளுக்கு நன்றி உள்ள விலங்கு தான். ஆனால் அதை ரொம்ப நம்மளும் ஜாக்கிரதையாக நம்ம வந்து வளர்க்க வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா ஒரு நாய் வெறி பிடிச்சு திரியிற நாய் இன்னொரு நாயை கடிச்சிச்சுன்னா அந்த நாய்க்கு வெறி பிடிச்சிடும். அப்போ அந்த நாய் மனிதர்களை கடித்தா, வளர்க்குறவங்களை கடிச்சா கூட உயிருக்கான ஆபத்துகள் ஏற்படுத்தும். ஆகவே மிக சரியாக நாய்களை வளர்க்க வேண்டிய தேவை இருக்கு. சட்டத்திற்கு உட்பட்டு நம்ம செயல்பட வேண்டிய அவசியம் இருக்கு என்ற விழிப்புணர்வுக்காக தான் இந்த வீடியோ பதிவை நாம் பதிக்கிறோம். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்றவரோட போய் சேனல் மறக்காம பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு வேற வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.